அன்பானவர்களே, இந்த யூடியூப்பில் ஒரு தம்பி மியூசிக் பற்றி தப்பு தப்பா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. சரி, நான் தப்பாகவே இருந்துட்டு போகிறேன். அவர் தான் ரொம்ப மெத்த மியூசிக் படித்தவராச்சே. தம்பி, டேய் தம்பி, உனக்கு யார் மியூசிக் சொல்லி கொடுத்தது? பிறக்கும்போதே ஆமாம், ஆ நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த உலகம் தோன்றிச்சின்னு சொல்கிறாங்க. நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுக்கு முன்னால் உனக்கு எவன்டா வந்து உனக்கு மியூசிக் கற்றுக் கொடுத்தான்? ஆ, இளையராஜா கற்றுக் கொடுத்தாரா? ஆ, ஏடா குயில் வந்து உனக்கு கற்றுக் கொடுச்சா? இல்லை மயில் வந்து உனக்கு கற்றுக் கொடுச்சு? ஏடா அறிவட்ட நாயை, ஒரு நாளைக்கு நீ எத்தனை தடவை பேசுகிற, எத்தனை தடவை குசு விட்ற, எத்தனை தடவை மூச்சு விட்ற, அத்தனை தடவையும் அது இந்த மூச்சு ஊட்டியே அது என்ன ராகம், குசு ஊட்டியே அது எத்தனை கட்டை? ஆ, ஏடா புறம்போக்கு மியூசிக் கீபோர்டு மயிர் போர்டு. ஏன்னா கீபோர்டை கண்டுபிடிச்சானே அவன் யார், எந்த ஊர், எந்த நாடு, எத்தனை வருஷம், எங்கே, ஹார்மோனிக்குனா என்ன? ஆ, மைக்கேல் ஜாக்சன் பாடும் பொழுது அவர் பின்னால் வந்து ஓராயிரம் இன்ஸ்ட்ருமெண்ட்டு. ஏன்டா குயில் பாடும் பொழுது ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்குதா? எவ்வளோ நல்லா பாடுது போகிறாம்போக்கு.